அனைவருக்கும் வணக்கம். வாரியார் விரிவுரை விருந்து. பகை. ஆன்மாக்களாகிய நமக்கு என்ன என்ன வகையிலோ இடர்கள் வருகின்றன. இந்த இடர்களில் மிகவும் கொடியது பகையால் வரும் இடரே ஆகும். பகையில்லாத ஒருவனே அமைதியாக வாழ இயலும். புறப்பகை. தேவர்கள் பொன்னுலக வாசிகள். கற்பக மரம், காமதேனு, ஐராவதம், உச்சிஸ்ரைவம், ரம்பை மாதர்கள், சிந்தாமணி முதலிய பல நலன்கள் அமைந்திருந்தும் அவர்கள் சூராதி உணர்வுடையவர்களாகிய பகைவர்களால் பலகாலம் ஆற்றொண்ணா அல்லல் உற்றார்கள். நெருப்பு மத்தையிலும் துயில் புரியலாம், கொடிய நஞ்சையும் உண்ணலாம், பகைவரால் வரும் துன்பத்தை தாங்குதல் அரிது என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஏற்றேழு வன்னிமேல் இனிது துஞ்சலாம், தோற்றிய வெவ்விடம் எனினும் துய்க்கலாம், மாற்றலர் அலைத்திட வந்த வெந்துயர் ஆற்றரிது ஆற்றரிது அலம் இப்புனமையே. இந்த வண்ணம் இந்திராதி இமையவர்கள் இமையா முக்கண் இறைவனிடம் முறையிட்டார்கள். ஆதலின் ஒரு வீட்டிலோ நாட்டிலோ பகை ஏற்படுமாயின் வாழ்வது அரிது. மனதில் சிறிது கூட சாந்தியே இராது. தானவர்களது பகையால் வானவர்கள் பல காலம் வருந்தினார்கள். கூனியின் பகையால் ராமர் இடப்பட்டார். துரியோதனது பகையால் பாண்டவர்கள் பரிதவித்தார்கள். இன்றும் பகைவனது எல்லை பிடிப்பால் எல்லையில்லாத இடர் நேர்ந்துள்ளது. அகப்பகை அன்றி அகப்பகையும் உள்ளது. அது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் எனப்படும். இந்த காமாதி அரு பகைவர்களுக்கு நாம் அஞ்சுதல் கூடாது. புறப்பகை அனைத்தும் வென்றேன், அப்பகையையும் வெல்லுவேன் என்று தயரத வள்ளல் கூறுகிறார். வெள்ள நீர் உலகினில் விண்ணில் நாகரில் தள்ளரும் பகையெல்லாம் தவிர்த்து நின்ற யான் கள்ளரின் கரந்துரை காமம் ஆதியாம் உள்ளுரை பகைஞருக்கு ஒதுங்கி வாழ்வேனோ. இப்பாடலை பலகாலம் படித்துணர்தல் வேண்டும். பாடலின் நடை அழகு, தொடை அழகு, சொல்லழகு, பொருளழகு முதலியன படிக்கும் தோறும் படிக்கும் தோறும் நனியினிய இன்பத்தை நல்குகின்றன. இனி இந்த உட்பகைவரால் நலன் அழிந்த சிலர்களை இங்கு நினைவு கூர்தல் வேண்டும். காமம், இதுதான் முதற்பகை. காமம் என்ற சொல்லுக்கு ஆசை என்பது பொருள். காமத்தால் ஆவி துறந்தவர் தயரதர். மகன் மீது அளவற்ற ஆசை வைத்தார். அதனால் மகனுடைய பிரிவு என்ற துயர் அவருடைய உயிருக்கு இறுதியை நல்கியது. மக்கள் மீது அன்பு வைக்க வேண்டும், ஆசை வைக்கக்கூடாது. மகன் மீது அன்பு வைத்த கோசலை வாழ்ந்தாள். ஆசை வைத்த சக்கரவர்த்தி மாய்ந்தார். அன்பு வாழ வைக்கும், ஆசை தாழ வைக்கும். குரோதம். வட மதுரையை ஆண்ட உக்கிரசேனனுடைய முதலமைச்சர் சூரசேனன்.
இவருடைய மக்கள் இரண்டு பெண்கள், ஒரு ஆண். குந்தி தேவி, சாத்துவதி, வசுதேவர். குந்தி தேவியின் மைந்தராகிய யுதிஷ்டர் ராஜசூய யாகம் என்ற பெரும் வேள்வியை செய்தார். அதன் முடிவில் முதல் தாம்பூலம் யாருக்கு தருவது என்று யுதிஷ்டர் கேட்டார். வியாசமுனிவர் ஞான பானுவாகிய கண்ணபிரானே முதல் மரியாதைக்கு உரியவர் என்றார். அதுபடியே யுதிஷ்டிரர் முதல் தாம்பூலத்தை யதுகுல நந்தராம் வசுதேவருக்கு வழங்கலுற்றார். அப்போது வடவை கனல் கொதித்தது போல் சீறி எழுந்து தடுத்தான் சிசுபாலன். குந்தியின் தங்கை சாத்வதி, அவள் சேதி நாட்டு மன்னன் தர்மகோஷனை மணந்தாள். அவளுடைய மகன் சிசுபாலன். தர்மருக்கு சிற்றன்னையின் மகன் சிசுபாலன். கண்ணபிரானுக்கு சிறிய அத்தையின் மகன் அவன். ஆகவே சிசுபாலனுடைய தாய்மாமன் மகன் கண்ணன். கண்ணனுக்கு வரும் பெருமையை கண்டு குரோதமுற்றான். கண்ணபிரானுடன் எதிர்த்து போரிட்டு மடிந்தான். லோபம். ஒரு மனிதனிடத்தில் ஆயிரக்கணக்கில் நற்குணங்கள் அமைந்திருப்பினும் லோபம் என்ற ஒரு தீக்குணம் இருப்பின் அந்த ஒன்று ஏனைய நற்குணங்கள் அனைத்தையும் அழித்துவிடும். தாடகை என்ற ஒருத்தி வளமையான வனம் முழுவதையும் அழித்து விட்டாள். லோபமானது சகல நற்குணங்களையும் அழிப்பது போல என உணர்க என்று ஸ்ரீராமருக்கு விஸ்வாமித்திர முனிவர் கூறுகிறார். உளப்பெரும் பிணிப்புறா உலோபம் ஒன்றுமே அளப்பெரும் குணங்களை அழிக்கும் மாறுபோல் கிளம்ப பரும் கொடுமைய அரக்கி கேடிலா வளப்பெரும் மருத வைப்பு அழித்து மாற்றினாள். பாண்டவர்க்கு பாதிராஜ்யம் சேர வேண்டும் சமாதானத்தை விரும்பிய தருமர் கண்ணபிரானை தூது அனுப்பி ஐந்து வீடுகள் மட்டும் தந்தால் போதும், ஒற்றுமையாக வாழலாம் என்று கேட்டார். மூடனாகிய துரியோதனன் ஐந்து வீடுகளை தந்திருந்தால் பரமசுகமாக சுற்றம் நண்பர் சூழ வாழ்ந்திருப்பான். ஊசி நாட்டும் இடமும் தரமாட்டேன் என்று மறுத்தான். இந்த லோபகுணம் ஒன்றால் துரியோதனன் தன் குலத்துடன் மாய்ந்தான். மோகம். மோகத்தால் முழுவதும் அழிந்தவன் ராவணன். தன் மனைவியருடன் இனிது வாழ்ந்திருக்கலாம். பிறன் மனைவியாகிய சீதை மீது மோகம் வைத்து மூவுலக ஆட்சியை முற்றிலும் துறந்து இழந்தான். மதம். ஆயிரத்தெட்டு அண்டங்கட்கும் நான் தலைவன், எனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என்று தருக்குற்று அழிந்தான் சூரபத்மன். மனிதனிடம் மதம் புகுந்தால் அழிவான். யானைக்கு கன்னமதம், கரடமதம், கபோல மதம் என்ற மும்மதங்கள் உண்டு. அதுபோல் மனிதனிடமும் தனமதம், வித்யாமதம், குலமதம் என்ற மும்மதங்கள் இருக்கின்றன. எம்மதமும் சம்மதம் என்று எண்ணாத இம்மதங்களான மும்மதங்களால் அழிகின்றனர் பலர். கம்சன் என்ற எதுகுல வேந்தன் தன் தங்கையின் மைந்தரான கண்ணபிரான் மீது மாத்சரியம் கொண்டு நாசம் அடைந்தான். ஆதலால் இந்த அரிஷ்டவர்க்கம் என்கிற உட்பகை ஆறையும் வென்று மனிதன் சாந்தி பெறுதல் வேண்டும். இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.